அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். பசிக்கின்ற மனிதனுக்கு ருசிக்கின்ற உணவை கொடுத்து ரசிக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு எல்லா புகழும். மேலும் அல்லாஹுடைய நூறிலிருந்து உலகிற்கு வருகை தந்து நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டி சென்ற எம் பெருமானார் நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த பகுதியில் அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தீனை பரப்பதற்கான கட்டளை இட்டான். அதை பற்றி பார்த்தோம். அதை தொடர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படியெல்லாம் தீனை பரப்புனாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த தீனோடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு யாரெல்லாம் இஸ்லாத்தில் வந்தாங்க? அல்லாஹ் தஆலா முஹம்மதே, நீங்கள் போய் உங்க உற்றார் உறவினர்களுக்கு அழைப்பு கொடுங்க, தீனின் பால் அவங்கள அழைங்கன்னு சொல்லி அல்லாஹ் கட்டளையிட்டான். அதை தொடர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப குழப்பத்திலே இருக்காங்க. நம்ம எப்படி தீனை எத்தி வைக்கிறது, யார்கிட்டலாம் எத்தி வைக்கிறதுன்னு குழப்பமா இருக்காங்க. அப்போ முடிவு செய்கிறாங்க, யாரெல்லாம் உண்மையை விரும்புவாங்க, யாரெல்லாம் வந்து நம்ம சொன்னா கேட்பாங்க, அவங்கள வந்து முதல்ல தேர்ந்தெடுத்து தன் உறவினர்கள் வந்து எடுக்கலான்னு சொல்றாங்க. இவ்வளோ குழப்பத்துல இருக்கிற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நீங்க கொஞ்சம் குழம்பாம கொஞ்ச நேரம் படுத்து ஓய்விடுங்க, அதுக்கப்புறம் நம்ம எதா இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஓய்வா? என்னுடைய வாழ்க்கையில ஓய்வு அப்படிங்கிறது இதுக்கப்புறம் கிடையவே கிடையாது. அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டா அதை நான் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கத்திஜாவே, நான் யாருக்கு தீனை எத்தி வைக்கிறது? நான் போய் சொன்னா என் பேச்சை யாரு கேட்பா? நான் சொன்னா என்னை யார் பின்பற்றுவாங்கன்னு சொல்லி கேட்கும் போது கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க? என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களை பின்பற்றுறேன், நான் உங்களை ஈமான் கொள்றேன், அல்லாஹ் தான் என்னோட இறைவன், நீங்க அல்லாஹுடைய தூதர், நான் ஈமான் கொள்றேன். அந்த இடத்துல ஈமான் கொண்டாங்க. முதல் முதல்ல இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதுன்னா ஃபர்ஸ்ட் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா தான். ஆனா பெண் பெண்கள் எடுத்துக்கிட்டாலும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா தான் ஃபர்ஸ்ட் ஈமானை ஏத்துக்கிறாங்க. இதுக்கடுத்து ரச ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, இந்த மாதிரி வரக்கா கிட்ட கேட்ட அந்த சில நிகழ்வுகளை சொல்றாங்க. அப்பதான் ரசூலா கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகி கொஞ்ச நேரம் அப்படியே இருக்காங்க. இப்படியே கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரக்காவை சந்திக்கிற அந்த ஒரு காலம் வருது. அப்ப வரக்கா கேட்குறாங்க, அந்த ஹிரா குகையில உங்களுக்கு என்ன நடந்துச்சு அதை பத்தி சொல்லுங்கன்னு சொல்லும் போது ரசூலுல்லா ஒவ்வொன்றா தெளிவா சொல்றாங்க. அப்ப அந்த வரக்காவுடைய கண்கள் அனைத்து கலங்கி அப்படியே தண்ணீர் வர ஆரம்பிக்குது. அப்ப அந்த வரக்கா சொல்றாங்க, நிச்சயமா நீங்க அல்லாஹ் கிட்ட இருந்து வந்த இறுதி தூதரா இருக்கீங்க. உங்களை மக்கள் அதிகமா துன்புறுத்துவாங்க, நோய்வினை செய்வாங்க, உங்களை ஊரை விட்ட ஒதுக்கி வைப்பாங்க. நான் மட்டும் இளைஞனா நான் இருந்திருந்தேன்னா கண்டிப்பா உங்களுக்கு பக்கபலமா துணையா நான் இருந்திருப்பேன்.
உங்களை எதிர்த்து மக்கள் போரிடுவாங்க, அப்ப என்னுடைய நரம்புகள் தரல் தளர்வா இருந்தாலும் அதை நான் வலுப்படுத்தி வாழேந்தி உங்களுக்காக நான் போர் செய்வேன், உங்களுக்கு ஒரு கேடயமா நான் இருப்பேன்னு சொல்லி அந்த வயதான காலத்துலயும் வரக்கா வந்து சொல்றாங்க. ஆனா கொஞ்ச நாள் அவங்க வ இறந்துடுறாங்க. இதுக்கப்புறம் வஹியோட தொடர்பு ரசூலாக்கு நின்றுது. ரசூலாக்கு ஒரே குழப்பம், நம்ம ஏதோ தப்பு செஞ்சுட்டோமா, இது என்ன ஏதுன்னு குழப்பமா இருக்கு, வஹி வருமா வராத நல்லா கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப அல்லாஹ் வஹி இறக்குறான், முஹம்மதே உம்மா வந்து நான் வெறுக்கவும் இல்லை கைவிடவும் இல்லை, நீ அனாதையா இருக்கும்போது நான் உன்னை வளர்க்கலையா, நீ வந்து என்ன பண்றேன்னு தெரியும் வழி தவறி இருந்த போது நான் உனக்கு நேர்வழி காட்டலையா, அது போல நீ அனாதைகள் கிட்ட நல்ல முறையில நடந்துக்கோங்க, யாராவது உங்ககிட்ட யாசகம் கேட்டு வந்தாங்கன்னா அவங்க கிட்ட நீங்க இல்லைன்னு சொல்லாதீங்க அப்படின்ற குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்குறான். அப்படி இறக்கனவுடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. போய் தீனை எத்தி வைக்கிற பணியில ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னோட வீட்டுல இரவு தொழுகை தொழுதுட்டு இருக்காங்க. தொழுதுட்டு இருக்கும்போது ஊரே தூங்குது, ஆனா ஒரே ஒரு சிறுவன் மட்டும் அவங்க ரெண்டு பேரும் தொழுகிறத பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த சிறுவன் அவங்க தொழுது முடிச்சோன்னே கேட்குறாங்க, நீங்க யாரை வணங்குறீங்க, யாருக்கு முன்னாடி உங்களோட தலைகளை தாழ்த்தி வணங்குறீங்கன்னு கேட்கும்போது ரசூல்லா சொல்றாங்க, இந்த அகிலத்தோட இறைவன் அல்லாஹ்வை நான் வணங்குறேன், அவனுக்கு முன்னாடி என்னோட தலையை தாழ்த்தி நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த வார்த்தைகள் அலி ரலியல்லாஹு அவங்க மனசை ரொம்ப கவர்ந்துருது. உடனே அவங்களும் அந்த இடத்துல அல்லாஹ்வை தன்னுடைய இறைவனாவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராகவும் சொல்லி ஈமானை ஏத்துக்கிறாங்க. இஸ்லாத்துல இரண்டாவதா ஈமான் கொண்டதுன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஆனா சிறுவர்கள்ல நம்ம கவனிக்கும் போது ஃபர்ஸ்ட் அலி ரலியல்லாஹு அன்ஹுவா வருவாங்க. அந்த சிறுவன் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹுவா இருக்காங்க. இதை தொடர்ந்து மூணாவதா யார் ஏத்துக்கிறாங்க அப்படின்னா ஒரு அடிமை. அடிமைன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் வருவாங்க ரசூலுல்லாஹுடைய வளர்ப்பு மகன் ஜயித் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. ஒரு நாள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹிரா குகைக்கு போய் அல்லாஹ்வை தொழுது வணங்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தந்தை அபுதாலிப் வந்து வராங்க. அந்த ஹிரா குகைக்கு வந்து பாக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தொழுதுட்டு இருக்கிறத பார்த்தோன்னா ரொம்ப கோபத்தோட கேட்குறாங்க, நீங்க யாருக்கு முன்னாடி தலை வணங்குறீங்க, எதுக்காக இந்த பழைய நம்ம மூதாதையர்களுடைய மத மதத்தை விட்டுட்டு இங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் நாங்க அல்லாஹ்வை வணங்குறோம், நம்முடைய மூதாதையர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த மார்க்கத்தை பின்பற்றினாங்களோ அதே மார்க்கத்தை தான் நாம் பின்பற்றோம்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்ட அபுதாலிப்புடைய அந்த கோபங்கள் எல்லாம் தணிஞ்சு அவங்களோட முகம் சந்தோஷத்தால மலருது. அப்ப சொல்றாங்க அபுதாலிப் ரசூலுல்லாஹ்வை நோக்கி, நீ தைரியமா இந்த இறைப்பா ஈடுபாட்டுல இரு, உன்னை எதிர்த்து யாரு வந்தாலும் நான் இருக்க உனக்கு பக்க பலமா, என்னோட உடல்ல இருந்து என்னுடைய மூச்சு பிரியிற வரைக்கும், என்னோட உயிர் பீ பிரியிற வரைக்கும் நான் உனக்கு துணையா இருப்பேன். இந்த உறவினர்களா இருக்கட்டும், குடும்பத்தினர் எதிர்த்தாலும் நான் உனக்கு பக்கபலமா இருந்து உன்னை பாதுகாப்பேன்னு சொல்லி அபுதாலிப் வந்து சொல்றாங்க. அதுக்கடுத்து தன்னுடைய மகன் அலியை நோக்கி சொல்றாங்க, அலியே நீ வா, நம்ம நம்ம வீட்டுக்கு போவோன்னு கூப்பிடுறாங்க. ஆனா அலி ரலியல்லாஹு அன்ஹு முகம் மாறிடுச்சு, உங்களுக்கு போக விருப்பமே இல்லை. தந்தையும் மகனும் கண்களால பேசிக்கிறாங்க. அதை ரசூலுல்லாஹ் புரிஞ்சு கொண்டு சொல்றாங்க, அலியே நீங்க விரும்பினா உங்க தந்தையோட போயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் வரல. இப்போ சிறுவன் வயதுல அல்லாஹ் அந்த அறிவை கொடுத்துருக்கான் பாருங்க. நான் இங்கேயே இருந்து அல்லாஹுடைய தூதருக்கு என் வாழ்க்கை பூரா நான் வந்து என்னுடைய பணிவிடையை செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இதை கேட்டால் அபுதாலிஃப்க்கு ரொம்ப சந்தோஷம். அதனால இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபுதாலிப் வந்து கிளம்பிடுறாங்க. இதுக்கு அடுத்து கொஞ்ச நாள் இப்படியே போகுது. அப்ப அப்துல் காபா அப்படின்றவங்க ஷாம்ல இருந்து வியாபாரம் முடிச்சுட்டு மக்காக்கு வராங்க. யார் இந்த அப்துல் காபா? இவங்க தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உற்ற தோழன், வியாபாரத்துல நன்கு அறிவு மிக்கவங்க, உண்மையாளர். அந்த காலத்துல நாலாயிரம் திர்ஹங்களை வச்சு தங்கிட்ட சொத்து வச்சிருந்தவங்க. இஸ்லாத்தோட முதல் கலிஃபா அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அதாவது இவங்களோட பேரு முஸ்லீம் ஆவதற்கு முன்னாடி அப்துல் காபா, காபாவுடைய அடிமைன்னு இருந்துச்சு. முஸ்லீம் ஆன பிறகு அப்துல்லா, அல்லாஹுடைய அடிமைன்னு மாறுச்சு. அப்ப ரசூலுல்லா அவங்க ஐஷா ரலியல்லாஹு அன்ஹாவை திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு புனைப்பெயர் சுட்டுறாங்க, அபுபக்கர் சித்திக். அபுபக்கர் அப்படின்னா கன்னியின் தந்தை, சித்திக்னா உண்மையாளர் அப்படின்னு அந்த புனைப்பெயரை வந்து சேர்த்து வைக்கிறாங்க. இப்போ அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஷாம்ல இருந்து வராங்க. வர வழியில குறைஷிகளை பாக்குறாங்க. அப்ப குறைஷிகள் கிட்ட அந்த மக்களோட நிலைமை என்ன, அவங்க எப்படி இருக்காங்கன்றத ஒரு ஆர்வமா கேக்குறாங்க. அப்ப அந்த குறைஷிகள் வந்து சொல்றாங்க, மக்கள் எல்லாம் நல்லாதான் இருக்காங்க, அந்த மக்கள் கிட்ட குழப்பம் பண்றாங்க. யாரு? அந்த அனாதை முகம்மது இருக்காங்க இல்லையா, அவங்க மக்கள்கிட்ட நிறைய குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க, நம்ம மூதாதையர்களுடைய மார்க்கத்தை இல்லைன்னு புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்லும் போது அப்ப அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, யாரு அந்த அமீன், நம்பிக்கையாளர், அசாதிக், உண்மையாளரா அப்படி சொன்னாங்க? கண்டிப்பா அவங்க ஒண்ணு சொன்னா அது உண்மையா தான் இருக்கும். அப்படி அவங்க சொன்னது உண்மையா இருந்திருந்தா நான் அல்லாஹ்வை என்னுடைய இறைவனாவும் அவங்களுடைய தூதராவும் நான் ஏத்துப்பேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு உற்சாகத்தோட ஆர்வத்தோட ரசுல்லாவை நோக்கி தன்னுடைய ஒட்டகத்தை வேகமா ஓட்டி போறாங்க. அப்படி போய் ரசுல்லாவை சந்திச்சு கேட்கறாங்க. ரசுலுல்லாவும் நடந்த விஷயங்கள் எல்லாம் ஒண்ணு ஒன்னா சொல்லி முடிக்கிறாங்க. சொல்லி முடிச்சவனே அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்துல தான் உள்ள பூர்வமா ஈமான ஏற்றுக்கொள்றாங்க. அப்ப ஆண்கள்ல முதல் முதல் ஈமான் கொண்டது அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனா மொத்தமா ஈமான் கொண்டவர்களை நான்காவதா ஏத்துக்கிறாங்க.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அதுக்கப்புறம் அந்த தீனுடைய பணிக்காக ஆயத்தமாகறாங்க. மக்கள்கிட்ட தாவத் வந்து செய்யறாங்க. அப்படி தாவத் செய்யும் போது அவங்களோட அந்த பேச்சை கேட்டு எல்லாம் இஸ்லாமுக்கு வந்தவங்க தான் யாருன்னா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா இப்னு உபைதுல்லா, இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி ஈமானை ஏத்துக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து எவ்வளவோ பேர் இஸ்லாத்துல வந்து வந்தாங்க. அஸ்மா பின் அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சகோதரி ஃபாத்திமா பின் கத்தாப் அவங்களுடைய கணவர், இப்படியெல்லாம் நிறைய குறைஷிகள்ல இருந்து ஈமானை ஏத்துக்கிட்டாங்க. அடிமைகள்லன்னு பார்த்தா யாசிர், யாசிருடைய மனைவி சுமையா, யாசிருடைய மகன் அம்மார் இப்னு யாசிர், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஹபஷி, இந்த மாதிரி நிறைய பேர் அடிமைகள்ல இருந்தும் ஈமானை வந்து ஏத்துக்கிட்டாங்க. இவங்கள தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சுட்டி காட்டுறான், அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன், முந்தியவர்கள் முதலாம் அவர்கள்னு சொல்லி அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில அழகா அவர்களை சுட்டி காட்டுறான். யார் முதல் முதல்ல அந்த இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவங்க. பகிரங்கமா அழைப்பு விடுக்கிறதுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் மறைமுகமா அழைப்பு விடுச்சாங்கல்ல, அந்த காலகட்டத்துல முஸ்லீம்களோட எண்ணிக்கை நூத்தி நாற்பதா இருந்துச்சுன்னு சில வரலாற்றுல குறிப்பிடப்படுது, சில வரலாற்றுல நூத்தி முப்பதுன்னு குறிப்பிடப்படுது. சஹாபாக்கள் சிரமத்தோட பெற்றுக்கொண்ட இந்த ஈமான அல்லாஹ் தாலா நமக்கு மிகவும் எளிதா லேசான முறையில கொடுத்துட்டான். எனவே அப்படிப்பட்ட அப்படி அல்லாஹ் நமக்கு வழங்கிய இந்த ஈமான நம் பாதுகாத்து நாளைக்கு மறுமையில ச சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வாஜிபாக்கி தருவான். ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.